ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு 2 நாள் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வியாழக்கிழமைக்கு, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி என்னுடைய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இதில் வந்து பால் ஆடையிலிருந்து வெண்ணெய் எடுத்து அதுலேருந்து நெய் எப்படி வந்து காய்ச்சலாங்கிறதையும் வந்து நல்லா ஷேர் பண்ணியிருக்கிறேன். மெயினாக இந்த வீடியோ என்னுடைய அம்மாவுக்காகவும் ஃப்ரெண்டுக்காகவும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஆல்ரெடி இது நிறைய vlogல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இதில் நிறைய 1-2 டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிக்கும். வியாழக்கிழமை அன்றைக்கி மதியம் ஒரு 2 மணி போல் சாப்பிட்டதுக்கப்புறமா என்னுடைய கொஞ்சம் க்ளீனிங் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி. வெள்ளிக்கிழமை மதியத்துலேருந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்டார்ட் ஆகுதுங்கிறனால சரி பூஜைக்கான ஓரளவு முன்னேற்பாடு வேலைகள் வந்து இன்றைக்கே செஞ்சிடலான்ட்டு தான் அந்த வேலைகள் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சிட்டு தண்ணியெலாம் வளர விட்டு காய வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வெளியில் வறண்டா கொஞ்சம் கண்ணாமண்ணாங்க தாங்க இருக்குது. இந்த பெயிண்ட் அடிக்கிறவங்க பேரில் இந்த டேபிள்லாம் கொண்டு வந்து போட்டு அந்த திங்ஸ் எல்லாமே இது மேலே தான் வச்சுருந்தோம். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நாள் வந்து கெஸ்ட்டு வந்து வராங்க. சரி இப்படியே இருந்து பார்க்கவும் நல்லா இருக்குதுங்கிறனால ஃபஸ்ட்டு இந்த வறண்டாவை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி விட்டுட்டு வீடு உள்ளேயும் ஃபுல்லாக வந்து மாப் போட்டு விடணும். அதுக்கப்புறமா பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு ஈவினிங் ஒரு ரிசப்ஷன் வந்து இருக்குது, அதுக்கு வந்து கிளம்பணும். அதனால் ஈவினிங் மேலே இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு சரி வராதுங்கிறனால மதியம் ஒரு 2 மணி போல் என்னோடய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ இங்கே வெளியில் வராண்டாவில் இருந்த திங்ஸ் எல்லாம் 1-2 மேலே மாடியில் கொண்டு போய் போட்டுட்டு இந்த டேபிள் பெயிண்ட் ஐட்டம்லாம் வந்து பெரிய ரூமில் இருக்கிற கட்டிலும் கீழே தள்ளி விட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து வராண்டா நல்லா சுத்தமாக பெருக்கி தள்ளிட்டு இங்கே வராண்டாலேருந்து கீழ் படிக்கட்டு வரைக்கும் வந்து கழுவி விடணும். அதுக்கப்புறம் உள்ளே ஃபுல்லாக வந்து மாப் போட்டு விடணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறனால முதல் நாளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில் மேக்ஸிமம் வந்து செய்யக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இதே இப்போ வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் இப்போ நீங்கள் வேலைக்கெலாம் போயிட்டு ஈவினிங்கோ இல்லை நைட்டோ வர மாதிரி இருந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் kitchen வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலைகளை வந்து செய்யலாங்க. வேறு வழி இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து டைம் கிடைக்கும். நைட்லேயும் செய்யக்கூடாதுன்னு தான் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வேலைக்கு போகிற பெண்களுக்கு டைம் அப்போ தான் வந்து கிடைக்கும் இல்லைங்களா. கண்டிப்பாக அவங்க அந்தமாரி வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறதுனால முதல் நாள் மதியமோ இல்லை சாயங்கால நேரத்தில் இதுமாரி இந்த வேலைகளை வந்து செய்யலாம். நான் பசங்களை ஈவினிங் டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு வந்ததுமே உடனே வந்து ஒரு ரிசப்ஷனுக்கு வந்து போகணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் சாதனா பிறந்த புதுசில் வந்து நான் ஈசிஆரில் திருவிடந்தையில் தான் குடியிருந்தேன். அங்கேருந்து காலி பண்ணிட்டு வந்து 10 வருஷம் கிட்ட ஆகுதுங்க. அங்கே இருக்கிறவங்களுடைய பழக்கம் வந்து ரொம்ப நல்ல பழக்கங்க. இருந்தது ஏதோ ஒரு 2 வருஷம் தாங்க. ஆனால் வந்து எல்லார்கிட்டையும் நல்லா வந்து பழகிருந்தோம். எல்லோரும் நல்லா பாசமாக வந்து இருப்பாங்க. அந்த பாசம் தாங்க இந்த அளவுக்கு வந்து என்னை மறக்காமல் ஞாபகம் வச்சுருந்து வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த ரிசப்ஷனுக்கு நாமளும் வந்து போய் தான் ஆகணும். ரிசப்ஷனுக்கு போயிட்டு வர்றதுக்கும் வந்து லேட் ஆகிடுங்க. வந்ததுக்கப்புறம் வந்து இந்த வேலைகளை வந்து செய்ய முடியாதுங்கிறனால தான் இப்போ பார்த்துட்டு இருந்தேன். பெரும்பாலும் என்னோடய வேலைகள் இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வந்து பூஜை முன்னேற்பாடு வேலைகள்லாம் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கிறதெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னோடய வேலைகள் எப்படி இருக்குதுன்ட்டு. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் ரிசப்ஷன் போன வீடியோ வந்து காலையில் மினி விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க நீங்கள் அதை வந்து பாருங்கள்.
இது வந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமைக்கு காலையில் kitchen வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நான் காலையில் ஒரு 9 மணி போல் தான் நான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. நான் வீடு மட்டும் வந்து பெருக்கி தள்ளலை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க டிவி பார்க்கும்போது ரிமோட்டு அது இது அங்கங்கே கண்ணாமண்ணான்னு வச்சுருப்பாங்க. அதெல்லாமே ஓரடங்கு எடுத்து வச்சுட்டு வீடை வந்து பெருக்கி தள்ளிட்டாலே வீடு வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சிங்கிள் வந்து மிஷின்லேயே வந்து துணி போட்டு விட்டுருந்தேன். மேலே போய் துணியும் காய வச்சுட்டு வரணும். இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சிருச்சு. சாதம் வடித்து முட்டைக்கோஸ் கூட்டு வச்சுருந்தேன், தயிர், ஊறுகாய், அதுக்கப்புறமா வெண்டைக்காய் வறுவல் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா டிஃபன் எதுவும் வந்து செய்யலை. 2 வேளைக்குமே இந்த தயிர் கூட்டோடு வந்து விட்டாச்சு. பசங்க கூட்டு போட்டு சாப்பிட்டுட்டு தயிர் சாதம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து மேலே துணி காய வைக்கவே வந்தேன். சிம்பிளாக வந்து பசியே தாங்க மாட்டேங்குதுங்க. ஒரேடியாக சாப்பிட்லனாலும் அப்பப்போ பசிக்கிற டைமுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் வந்து அதிகமாக தாங்க இருக்குது. கொஞ்சம் பிளான் பண்ணி எதை எதை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை எதை அப்புறமா செய்யணுங்கிறத பிளான் பண்ணிவிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணாலும் வேலைகள் கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டில் இருக்கிற பையனுக்கு வந்து இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்குது. பையன் வர ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து அவங்க கை நனைக்கிறாங்க. சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அங்கே கடையிலையும் சுங்கு போட்டு வாங்கிட்டு வர மறந்துட்டாங்களாம். சரி, அதனால் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து சுங்கு போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாலடை எடுத்து வச்சுருக்கிற அதில் வந்து நெய் எடுத்து வெண்ணெய் காய்ச்சணும். கடைக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் இருக்குது. இதுக்கு இடையில பசங்களை பிக்கப் ட்ராப் வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் டிஃபன் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர வேலையும் இருக்குது. இவ்வளோ இருக்குது. இது நேற்று ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போயிட்டு வந்த சாரீங்க. இந்த சேரீ எடுத்து ஒரு 10 வருஷம் கிட்ட ஆகுதுங்க. இதை எனக்கு திருவிடந்தையில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு இன்னொரு அம்மா வீடுன்னு, அவங்களுடைய பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து எனக்கு எடுத்து கொடுத்த சேரீ இது. இந்த சேரீ கட்டியே எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வருஷமாக தான் ஆகும். லாஸ்ட்டாக எப்போ கட்டினேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. சரி, நான் அதனால தான் இது நேற்று ரிசப்ஷனுக்கு வந்து கட்டிட்டு போயிட்டு வந்திருந்தேன். இந்த சேரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ஒரு மாதிரியான அந்த ஆனியன் பிங்க் கலரில் வந்து இருக்கும். நெட் டைப்பு வந்து சேரீ இது ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். இது எம்ப்ராய்டிங் வந்து டிசைன் போட்டிருக்கும். ஜமிக்கி ஒர்க்கெலாம் வந்து இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு உள் சைடு சுத்தம் இல்லைங்களா, அந்த சைடு மட்டும் வந்து உள் சைடு வந்து ஒரு கிளாத் வந்து கொடுத்துருப்பாங்க. அது நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த கிளாத்து நல்லா ஜிகு ஜிகுன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது கட்டியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவே இருக்கும், வெயிட்டாகவே இருக்காது. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும். என்ன ஒன்று, இது ரொம்ப கட்டாததுக்கு காரணம் வந்து அது நெட் டைப்புங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கும்போது அங்கங்கே இடுப்பு லைட்டாக வந்து தெரியுங்கிறனாலே நான் கட்டுறது கிடையாது. நேற்று ரிசப்ஷன் கட்டிட்டு போயிருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. முந்தானி இழுத்து சொருவிக்கிட்டே தான் வந்து இருந்தேன் தெரியாத அளவுக்கு. இப்போ ஸ்க்ரீனில் இன்னொரு வீடியோ வந்து தெரியும் பாருங்கள். அதில் ஒரு அம்மா வந்து காமிச்சிருப்பேன். எனக்கு இங்கே சென்னையில் வந்து இன்னொரு அம்மா வீடுன்னே வந்து சொல்லலாம். இவங்க எனக்கு அவ்வளோ பழக்கங்க. 2 வருஷம் பழக்கமாக இருந்தாலும் ரொம்ப நல்லா அன்பாக வந்து பழகுனாங்க. இவங்களெல்லாம் நான் கடைசி வரைக்கும் என்னாலலாம் இவங்க மறக்கவே முடியாது. இவங்களுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கேன்சருக்கு ஃபைனல் ஸ்டேஜ். அவங்க ரொம்ப ஆள் வந்து உருகி போயிட்டாங்கங்க. பாதியில் கால்வாசி உடம்பு கூட இல்லை.
ரொம்ப குட்டி குழந்த மாரி உடம்பு மாரி இருக்குது இப்போ பார்க்கறதுக்கு. ஆனால் இவங்க இப்படி இருக்கவே மாட்டாங்கங்க. ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டு நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பாங்க. ஆள் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறாங்க. என்னால் இவங்களை பார்க்கும்போது என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல, இவங்களுக்கா இப்படி ஒரு நிலமைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு இவங்களை பார்க்கும்போது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் போலி வேஷமும் இல்லாத உறவுங்க இவங்க. இவங்கெல்லாம் எனக்கு நல்ல உறவாக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இவங்களுக்கு வந்து 3 பொண்ணு 3 பையங்க. 3 பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னும் 3 பசங்க வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும், பெரிய பையனுக்காவது கல்யாணம் பண்ணிட்டு போகணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்காவது இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க வீட்டு பெரிய பொண்ணாதாங்க அது வரைக்கும் வந்து நினச்சிட்ருக்காங்க. இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சாரீ அவங்க எடுத்து கொடுத்த சாரீ தான். இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டில் இருக்கிற பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமைக்கு கை நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து பட்டு சேலை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எடுத்துகிட்டு வரும்போது அங்கே கடையில் அந்த சுங்கு போட்டு வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க. அப்புறம் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இதுக்கு சுங்கு போடணுமே, யார்கிட்டையாவது வந்து கொடுத்து போட்டு தரீங்களான்னு வந்து கேட்டாங்க. அப்புறம் எனக்கே தெரியும், நானே போட்டு தரமான்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்னேன் அவங்கள்ட்ட. அப்புறம் நேற்று நைட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க சாரி. இப்போ காலையில் ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சிடலாமேட்டு இந்த சாரியை எடுத்துகிட்டு இருந்தேன். சாரி ரொம்ப நல்லா சாஃப்டாக கலர் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து நான் யூடியூப் பார்த்தே வந்து கற்றுக்கிட்டது தாங்க. இது கரெக்டாக ஒரு 1 ஹவரில் உட்காந்து கடகடன்னு வந்து போட்டுடலாம். எனக்கு ஒரு 1.25 மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு இது போட்டு முடிக்கிறதுக்கு. வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து சம்பாதிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஐடியா தாங்க. இதை வந்து நீங்கள் யூடியூப் பார்த்தே வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க 4 பேர்கிட்ட நீங்கள் சொல்லி வச்சாலே போதுங்க. இதெல்லாம் இப்போ நார்மலாக இங்கே சென்னையிலலாம் இந்த ஒரு சாரீக்கு இந்த சிம்பிள் டிசைன் வந்து போடுறதுக்கே வந்து 150 ரூபா. இல்லைன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதெல்லாம் போட போட வந்து 200, 300, 500ன்னு வந்து வாங்கலாம். பெண்கள் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறதுக்கு நிறைய சின்ன சின்ன கைத்தொழில்கள்லாம் இருக்குதுங்க. நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்தாலே வந்து உங்களுக்கே வந்து தெரியும். அதில் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி அதை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து செய்யலாங்க. அதுலேருந்து ஒரு நல்ல வருமானமும் வந்து கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே இந்த சாரீ பிஸ்னஸ்ஸு, நைட்டி பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள், இந்த பருப்பு ஐட்டம்லாம் ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து அது அவங்க பாக்கெட் போட்டு அவங்க வீட்டில் இருந்தபடியே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். பார்த்திங்கன்னா இந்த சாரீக்கு சுங்கு போட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் வாங்கிட்டு வந்தது அந்த அரிசி வந்து கொட்டாமல் அப்படியே அந்த சாக்கு பையிலேயே வச்சுருக்கிறேன். அந்த வாளியை மட்டும் ஃபஸ்ட்டு விளக்கி காய வச்சிட்டோம்னா அரிசியை கொட்டி வச்சிடலான்ட்டு அதை விளக்கி வச்சுட்டு கைடு பார்த்திங்கன்னா இந்த பாலடை எடுத்து கிட்டத்தட்ட 1.5 மாதமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அது இன்றைக்கி வந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிடலான்ட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ இன்றைக்கி மெயினாக வந்து என்னோடய அம்மா என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் ஷேர் பண்ணேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபோனில் எத்தனை வாட்டி நான் அம்மா கேட்பாங்க, நான் சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து அப்பா சரிம்பாங்க, அப்புறம் புரியாது, திருப்பி வீடியோ கால் பண்ணி பேசுவாங்க. அவங்க லாஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது கொஞ்சம் சொதப்பிடுச்சு அவங்களுக்கு. அம்மா என்னோடய வீடியோஸ் ரெகுலராக வந்து பார்ப்பாங்க, இந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுமாதிரி என்னோடய ஃப்ரெண்டும் இந்தமாரி லாஸ்ட் டைம் வந்து வெண்ணெய் எடுக்கும்போது கொஞ்சம் சரி வரல, எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு நான் சொன்னேன். அவங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் இதுமாரி புதுசாக ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.
டெய்லி வந்து பால் ஆடை சேர்றதை எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வரணுங்க. கொஞ்சம் நிறைய சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வெண்ணெய் எடுக்கிற அன்றைக்கி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுட்டிங்கன்னா அந்த ஐஸ் கட்டியாக இருக்கிறதுல கொஞ்சம் குறைஞ்சிரும், கொஞ்சம் கூலிங் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அதை மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஐஸ் க்யூப்போ அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டரோ சேர்த்து தாங்க நம்ம இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு எடுக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் கால் டம்ளராக ஊற்றி தான் வந்து இதை அடைக்கணும். நல்ல கூலிங்கான இருக்கிற வாட்டரை ஊற்றி அடைச்சா மட்டும்தாங்க இது வெண்ணெய் நல்லா திரண்டு வரும். இல்லாட்டினா ஒரு மாதிரி க்ரீமியாகவே வந்து இருக்கும். நான் இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் இப்போ சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நிறைய vlogலேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ மிக்சியில் போட்டு அடிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெய் தனியாக பால் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வெண்ணெய் மட்டும் எடுத்து திருப்பி அந்த ஐஸ் வாட்டர்லேயே ஒரு 3 தடவை நல்லா வந்து அலசி அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து அந்த வெண்ணெயை வந்து நம்ம நெய்யாக காய்ச்சிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்கம் போல் தாங்க ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த வெண்ணெய் காய்ச்சிட்டு வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதம் கிட்ட எடுத்த பால் இடையில எனக்கு இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குது. இது எப்படியும் காய்ச்சணும்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு 400 நெய்யாவது வந்து கிடைக்கும். இன்னொரு அடுப்பில் அந்த வெண்ணெய் எடுத்த அந்த பாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாலாடை ஸ்டோர் பண்ணியிருக்கிற பாக்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அடுப்பில் சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். சுடு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கீழே அது கடைசியாக முருங்கைக்கீரை போட்டு இறக்குனா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். முருங்கைக்கீரை பறிக்கிறதுக்கு தான் கீழே வந்தேன். நேத்தி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பாம்பு வந்துச்சுங்க. அதான் அந்த படிக்கட்டு எங்கே பார்த்தாலும் வந்து அந்த கல்லுப்பு தூவி வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய பாம்புங்க. ஆனால் வந்தது கொஞ்சம் கண் இமைக்கிற நேரத்தில் சட்டுன்னு எப்படி மறைஞ்சதுன்னே வந்து தெரியல. நம்ம சில்கி குலைச்சிட்டு இருந்தது அந்த பாம்பை பார்த்துட்டு. அந்த சில்கி விரட்டி விடுற கேப்பில் அது எந்த பக்கம் போச்சுன்னே வந்து தெரியலங்க. அதாவது இந்த 2 தென்னை மரத்துக்கு நடுவில் தான் நின்றுட்டு இருந்தது. எனக்கு தெரிஞ்ச அந்த தென்னை மரத்தில் தான் அதை ஏறி இருக்கணும். அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் கூட்டம் வந்து பார்த்தா அது எங்கே போச்சுன்னே வந்து தெரியல. இருந்தாலும் அப்போலேருந்து கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. என்ன தான் நம்ம நீட்டு க்ளீனாக சுத்தபத்தமாக வச்சுருந்தாலுமே அது வரதான் செய்யுது. ஏன்னா இன்றைக்கி பக்கத்து ஃப்ளாட்டில் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே க்ளீன் பண்ணும்போதே நான் கீழ் வீட்டுக்காரங்கள்ட்ட சொன்னேன், க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க, ஏதாவது பூச்சி பட்டு வரும், எப்போதுமே அவங்க ஜன்னல் டோர்லாம் ஓப்பன்லேயே தான் வச்சுருப்பாங்க, கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைங்கன்னு வந்து சொல்லிவிட்டு அப்போ தாங்க மேலே போனேன். போய் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வீட்டில் அப்புறம் பாம்பு வந்துருச்சு. ஆனால் அது ஒன்றும் பண்ண முடியல, எங்கே போச்சுன்னு தெரியல. அன்றைக்கி ஃபுல்லாகவே கொஞ்சம் பயமாகவே இருந்தது. கீழே போயிட்டு முருங்கைக்கீரையும் ஒடிச்சிட்டு வந்துட்டு அந்த வெண்ணெய் காய்ச்சி, அதாவது நெய் காய்ச்சும் போது அது கூட கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சம் தூளுப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் நல்லா எல்லோ கலராகவும் வந்து கிடைக்கும். அதே சமயம் அந்த உப்பு சேர்க்கறதுனால ரொம்ப நாளைக்கு அது கெட்டு போகாமலே வந்து இருக்கும். வீட்டில் நீங்கள் பசும்பால் இல்லை எருமைப்பால் எந்த பால் வாங்குறதா இருந்தாலுமே கண்டிப்பாக அதில் வந்து நம்மளுக்கு ஏடு நண்டி கண்டிப்பாக வந்து சேருங்க. நீங்கள் பால் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த ஏடை வந்து நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் திக்கான லேயராக வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வந்தாலே போதுங்க. ஒரு மாதம் கிட்ட ஸ்டோர் பண்ணாலே குறைஞ்சது ஒரு 200லேருந்து 300 ml வந்து நம்ம நெய் அதுலேருந்து வந்து எடுக்கலாம். வேணும்னா வெண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக நம்ம காசு போட்டு வந்து வெளியில் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு தேவையான நெய் வந்து நான் அந்தமாரி பால் இடையிலேருந்தே வந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கிறது.
சப்போஸ் யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்களோ, நெய் பத்தலைன்னா அதுக்காக மட்டும்தான் நான் கடையில் வாங்குவேனே தவிர மற்றபடி இதில் எடுக்கிற நெய் வச்சு அந்த மாதம் வந்து ஓட்டிப்பேன். பத்தலைன்னா இடையில ஏடு சேரும் இல்லைங்களா, அதுலேருந்து எடுத்துக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம பணத்தை வந்து மிச்சம் படுத்தலாம். பார்த்திங்கன்னா எடுத்த வெண்ணெயை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நெய் வந்து காய்ச்சிக்கணுங்க. இது கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் கிட்ட வந்து ஆகும். கடைசி இதுமாரி வந்து நல்லா பொங்கி வரும். இந்த டைமில் வந்து நம்ம முருங்கை இலையோ இல்லை முருங்கை இலை இல்லாட்டினா கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நீங்கள் உடனே ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வேணும்னா மூடி வைக்கலாம். நான் வீடியோக்காக நான் ஓப்பனில் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமா நான் எவ்வளோ வந்திருக்குங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் அம்மா வீட்டில் பசும்பால் தாங்க வந்து வாங்குவாங்க. அம்மாக்கிட்ட எவ்வளோ தடவை நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவேன், காய்ச்சி ஆற வச்சு அதுலேருந்து நீங்கள் பாலடை எடுத்து வெண்ணெய் நெய் எடுக்கலாமே, ஏன் இதுக்கு வேஸ்ட்டாக கடையில் வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பேன். அதை ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அது என்னமோ இந்த வாட்டி அம்மா வந்து ட்ரை பண்ணாங்க. அதுலேயும் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இருந்தாலும் வந்து நெய் எடுத்து காய்ச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்தது. இப்போ வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுமாரி எப்படி எடுக்கணுங்கிறது, ப்ராப்பராக எப்படி செய்யணுங்கிறத வீடியோ பார்த்தாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். என்னோடய மாமியாரும் வந்து நெய் வீட்டிலே வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க. நெய் ரெடி ஆகிடுச்சு. நான் இதுக்கப்புறம் வந்து விலாக் எடுத்துகிட்டு தாங்க இருந்தேன். இதுவே இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தியாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.